கோவிலில் இருக்கிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கோபுரம் இருக்குது பாருங்கள். மழை பெஞ்சிட்ருக்குங்க. ரெயினுக்கு எதுக்கும் இந்த வெள்ளை கோபுரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. வெயிலும் மழையும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள் ராஜகோபுரம், முன்னாடி இருக்குது பாருங்கள். இங்கே புறாலாம் நிறையா கத்திக்கிட்டே இருக்கும், தான் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. மழை இன்னுமே லைட்டாக தூறிட்டு இருக்குங்க. அப்படியே இந்த மணலில் நேராக நடந்து போகலாம். மழையும் பேஞ்சிகிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் இங்கே ஒரு சின்ன சன்னதி இருக்குது. மழை வர வர ரொம்ப ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருது மழை. கோவிலுக்கு 4 சைடு வாசல் இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கனக்கான இந்த மாதிரி போர்டு வச்சுருக்காங்க, எந்த சைடு எங்கிட்ட வாசல் இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து வடக்கு வாசல், அங்கே வெள்ளை கோபுரத்துக்கிட்ட தான் பைக் போட்டிருக்கோம். ரொம்ப ரெயினுங்க, சரியான ரெயின்.